வாழ்க்கையில் இந்த பொண்டாட்டியால் அவ்வளவு சிரமம் இருக்கு அப்படின்னு மஞ்சுநாதன் சொல்லியிருக்கார். இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி. வாமா, பெண்கள் பக்கம் கொஞ்சம் தொய்வாவே இருக்கு. மருமக ரொம்ப பாசமாக பாவத்தை பாதாளத்தில் கிடக்கு. போய் பைப்பில் கழுவிட்டு வாமா. உண்மையிலே இரண்டு நாட்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லை. தொண்டை பேச முடியாத நிலைமையில தான் இங்கே வந்தேன். உண்மையிலே நான் இங்கே பேசுவதற்கு காரணம் இந்த சக்தி மாரியம்மன் தான் எனக்கு சக்தியை கொடுத்து பேச வைத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே ரொம்ப பயத்தோடு தான் இந்த மேடையில் உட்காந்து பேச முடியுமா இல்லையா?
சக்தி என்பவள் யார் தெரியுமா?
யாரு?
சிவனுடைய மனைவி.
ஆம்பளைக்கு தானே பொண்டாட்டி பேசு. முருகனுக்கு அம்மா இல்லையா? வினா விநாயகருக்கு அம்மா இல்லையா? அவர் பெத்த பிள்ளை ரெண்டு பிள்ளை தெரியுமா?
இப்போ நான் பேசுறது இல்லையா
யார்கிட்ட? முருகன் தேவனை யார்கிட்டயா
மக்கள்கிட்ட?
பேசு.
அப்படி கொஞ்சம் நல்லா வெயிட்டாக வச்சுருங்க.
ஆமாம் தம்பி,
நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாமல் கிடந்தேன்,
இல்லை கிட்னி நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
அது உள்ளே கிடக்கு.
மஞ்சண்ணா உங்களுக்கு கணையம் நல்லா இருக்கா? அண்ணா உங்களுக்கு ஜெயண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா? ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க. தண்ணி அடிக்காத ஆளுகளாக இருந்தால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரியில் போய் இந்த கிட்னி, நுரையீரல், கணையம் இதெல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்துருங்க. தண்ணி அடிக்கிற ஆளுகளும் போய் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வாங்க. கிட்னி, நுரையீரல், கணையம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்துருங்க. முதல்ல அதுதான் காலியாகுதுங்கிறாங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தா இருக்காங்க.
ஆ, அந்த உட்காந்துருக்காங்கல்ல, இவங்க எனக்கு அண்ணன்.
ஆ அப்போ எப்படி முன்னாடி உட்காருவார்? போய் எந்திரிச்சு போயிடுவார் பின்னாடி போ.
அண்ணன் நான் பேசவானே?
ஆ ஆ உடனே யாரும் நொன்னேன்னு கேட்டது அப்படின்னு உட்காருங்க.
இவங்க என் தம்பி. தம்பி தானே?
ஆ ஆ ஆ ஆ போ, அப்படியே கோயிலில் போய் பூஜாரிட்ட கேட்டு வா.
தம்பி நான் பேசவாயா? ஆ ஓகே. இதோ உங்க பாருங்க, தலை கொஞ்சம் நரைச்ச மாதிரி.
ஆ ஆ அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, உங்கள் குடும்பம் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கு.
எனக்கு அப்பா. ஆ அப்பா நான் பேசவாப்பா?
ஆ ஆ ஆ பேசி இறங்கி போனீங்கன்னா இறங்கி போயிடுவியா?
மஞ்சண்ணா நான் பேசவானா? ஜெயண்ணா நான் பேசவா?
ஆ என் காலை மட்டும் தொடாத.
சார்
போன வாரம் தொட்டால் ஒரு சொடு ஒரு சோடி செருப்பு காணாமல் போச்சு. தயவு செய்து தொடாத.
அண்ணா நான் பேசவானா?
ஆ
இல்லை, வயசுல பெரியவங்கள ஒரு பொழுது எகுத்து பேசவே மாட்டேன். அப்படி எங்கள் அப்பா என்னை வளர்க்கல. உண்மையை எங்கள் அப்பாவுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நல்லா கைத்தட்டல் கொடுங்க.
உண்மையிலே இந்த அம்மா வயசில் பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
ஆமாம்,
மாமியால் அடித்து விரட்டி ஆறு மாதம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
இல்லை, உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்கள் வீட்டில் இருக்காங்க, நம்ம வீடு இல்லை, என் வீடு.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க. மாமியானா கசக்குதோ, உங்க பெத்த பிள்ளைன்னா இனிக்குதோ?
ஆ மாமியா என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சு என்ன போகுது?
இப்போ முறைப்படி
தாய் மாமா முறைப்படியா?
எனக்கு தாய் மாமன் இல்ல, என் பிள்ளைக்கு தாய் மாமன் ஜெயண்ணாவும் மஞ்சண்ணாவும்.
சீர் செய்யறதுக்கு பத்திரமா வச்சுக்க. அவன் பலாப்பழம் தூக்கிட்டு வருவேன் சீர்.
செய்யலைனாலும் வாங்க. ஆ சரி, அதனால என்ன சார், வரட்டும்.
ஆ
ஓகே, இப்போ நான் ஆரம்பிச்சிடுறேன்.
ஆ ஓம் சரவணபவ.
ஓம் நமச்சிவாயா, ஓம் ஆரியபவன்.
ஓ, என்ன சாப்பிட்ட ஹோட்டலாக சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க கூட சேர்ந்தா இதான் சார் ஞாபகம் இருக்கு.
ஆ ஓம் கணேஷ் பவன் இப்போ விற்கிறாங்க இல்லை.
இப்போ ஆரம்பிக்க மஞ்சண்ணா.
ஓம் ஹான்சுமா.
முன்னூறு நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே,
எங்கடா பேனா?
முன்னூறு நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே, கல்லை பெற்றிருந்தாலும் கடவுளாக நினைத்திருப்பாய், கல்லை பெற்றிருந்தாலும் கடவுளாக நினைத்திருப்பாய். என்னை பெற்றவளை என்ன சுகம் கண்டாயோ? எனக்கு தமிழையும் தமிழ் பாலை மூட்டிய என் அன்னையை முதலில் நான் வணங்குகின்றேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க சார். நீங்க
போதும், கை தட்டுங்கக்கா. பாப்பா கம்பியில் நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் நடப்பேன், நீங்க வளையத்தில் நுழைவீங்க.
நான் நுழையிறது இல்லை இப்பெல்லாம்.
ஆமா நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
சொல்லுமா. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ளம் உள்ளம் படைத்த நடுவர், தீபாவளிக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், ஆயுத பூஜைக்கு பொரி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர், நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், பொங்கலுக்கு கட்டோட கரும்பு கொடுத்த நடுவர்.
ஆஹா ஆஹா. ஆ ஆ நல்ல வேளை நீ பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்துக்கு வரல.
ஆமா வரல.
வந்திருந்தா கொடுத்துருப்பேன்.
என்னது
பரிசு வச்சிருந்தம்மா சேலை எல்லாருக்கும் எடுத்து.
எல்லாருக்கும் தானே?
எல்லாருக்கும் தான். அப்புறம் என்ன?
அப்படிப்பட்டவங்களை யார் சார் வர்ணிக்கணும்?
ஆ
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா ஏன் மூக்க பிடிக்கிறீங்க?
என் மூக்கும் நான் பிடிச்சேன்.
பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா அந்த கௌதமி நினைச்சா பாசம் வரும் நடுவுல.
ஆஹா.
இந்த பாசக்கார கௌதமி இப்ப நான் உங்களை வர்ணிக்கிறேன். நிமிர்ந்து நேரா பாருங்க சார். இப்ப நான் வர்ணிக்கிறேன். தோட்டத்தில் பூப்பது ரோஜா, தோட்டத்தில் பூப்பது ரோஜா, சட்டைக்கு கட்டுவாங்க காஜா, கணவன் மனைவிக்கு பண்ணுவா தாஜா, அழகான நடுவர், அன்பான நடுவர்னா அவர் தான் மகாராஜா.
ரோஜா. கை தட்டுங்கய்யா, கை தட்டுங்க.
நல்லா கை தருங்க சார்.
காசு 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 கொண்டு தாரேன், காசு தாரேன்.
இப்படிப்பட்ட நீங்க ஒரு தடவையாவது வர்றேன் சார். அவரு நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் நடுவர் நடுத்தருவியா சார் இருக்கீங்க.
இல்லையே, கூடிய சீக்கிரம் வந்துடுவேன்.
எங்க பக்கம் நம்புங்க, நடுத்தருவு கிடையாது.
ஆ சைடு தெரு தானோ?
வீட்லயே உட்காந்து சாப்பாடு போடுவோம்னு சொல்லுவார்.
ஆ
அப்படிப்பட்ட நான் உங்களை வர்ணிச்சு பாட்டு பாடுறேன் சார்.
பாடுமா.
நீங்க யார் தெரியுங்களா?
ஆ
அப்படி கையெடுத்து கும்பிடுங்க. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, டனக்கா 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 டனக்கா, ஓ பேரு சொல்லும் பட்டி தொட்டி, டனக்கா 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 டனக்கா, பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரும் ஜோரான தங்கரதம். இப்படி வர்றீங்க சார். நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? தாயா தாரமா, மாமியாரா மருமகளா, இவ்வளவுதானே சார் கேட்டிருக்கீங்க.
அவ்வளவுதான். ஆமா,
மிஸ்டர் மஞ்சுநாதன் வந்ததுல இருந்து தாய் தாய் எனக்கு என்னைய பெத்த எங்க அம்மா எனக்கு உயிர் உயிர்னு பேசுனியே, உன்னைய பெத்த உங்க அம்மா உனக்கு உயிர்னா வா உயிரை சுமந்த நாங்க யாரு?
அப்படி கேளு.
பதில் சொல் ஃபர்ஸ்ட்.
உனக்கு உங்க அம்மா உயிர்னா உன்னுடைய உயிரை சுமந்த உன் மனைவி யாரா?
நீங்க ரெண்டு உயிரை உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, நீ ஒத்த உயிரை கொடுத்துரு எங்க உயிரை ஏன் வாங்குறீங்க? கை தட்டுக்கா ஜோரா பேசிக்கலாம். என்னன்னு கேக்குறேன். என்ன தேனம் பண்ண பனை மரத்துல தேள் கொடிச்சுன்னா தென்னை மரத்துல நெறி கட்டும் நான் கேக்குறேன். அடே அப்பா,
என்ன வேகம்!
இல்ல சார், நான் கேக்குறேன் சார், மாமியார் என்ற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சு.
நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதவியே. மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்,
நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்
எங்கேயாவது எங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்களா? ஏன் சார் நான் கேட்கறது நியாயம்னா பெண்கள்ல கை தட்டுக்கா. அங்க பாருங்க, நானும் தாய்க்கு பிறந்தவதான் இல்லைன்னு சொல்லு. நான் என்ன பேய்க்கா பிறந்தேன்?
விசாரிப்போம்.
உங்க அம்மா பிள்ளைய பெத்தாங்கன்னா நான் என்ன செங்கலையா பெத்தோம் நாங்க கேட்கிறேன்
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் செருப்படி வாங்கி கிடக்குறேன்.
சார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், நான் கேட்கறதுக்கு சரின்னா கை தட்டு கொடுங்க பெண்கள்லாம்.
கேளுமணி.
நான் கேட்கிறேன் சார், நாங்க மருமகளா வரோம்ல சார், மருமகளுக்கும் மாமியாருக்கும் எத்தனை வயசு வித்தியாசம் சார்?
ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்
வித்தியாசம். அப்போ போற வீட்டுக்கு மரியாதை எங்களுக்கு கொடுக்குறாங்களா மாமியார்? வா போன்னு பேசுறாங்க. ஆனா எங்க அப்பா வீட்டுக்கு நீங்க வரீங்க, மாமனாருக்கும் மருமகனுக்கும் வயசு எவ்வளவு வித்தியாசம்?
ஒரு இருபது வயசு வித்தியாசம்.
எங்க அப்பா உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க?
வாங்க மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க மாப்பிள்ள, கட்டிங் போடுவோம் மாப்பிள்ள.
கொடுக்குறாங்கல்ல சார்?
இந்த எதுக்கு வரா கைதுட்டு இப்படின்னு ஒன்று வருது. என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னன்னு தெரியலையே.
அதான் டமக்ரான்.
டமக்கரா, அதான் டமக்கரா.
டமக்ரான் அது வந்து கறி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற சூப்பு.
அதை நீங்க மட்டும்தான் சூப்பு தொண்டைக்கு, எங்களுக்கு.
நீங்களும் சாப்பிடலாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.